நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 97 முதல் 103 அடிகள் வரை. ஒரு முகம் எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளங்கும்மே. ஒரு முகம் செருணர் தேய்த்து செல்சமர் முறுக்கி கருபுகொள் நெஞ்சமோடு களம்பேட்டன்றே. ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியோடு நகை அமர்ந்தன்றே. ஆங்கு அம்மூவிருமுகனும் முறை நவின்று ஒழுகலின். இதன் பொருள், ஒரு முகமானது வேதங்களில் மறைந்த பொருள்களை தெய்வ இருடிகள் இன்புறும் வண்ணம் விசாரித்து பூரணச்சந்திரன் போல திக்கெல்லாம் விளக்கி நின்றது. ஒரு முகமானது முன்புள்ள பகைவர்களை மாய்த்து இப்பொழுதுள்ள பூசலையும் கெடுத்து மேலும் பொறுவாருண்டோ என்று கருவின திருவுள்ளத்தோடு போர்க்களத்தை விரும்பி நின்றது. ஒரு முகமானது குறவருடைய மெல்லிய மகளாகிய கொடி போன்ற இடையினையுடைய மடப்பத்தை வேலியாக கொண்ட வள்ளி நாச்சியாருடனே திருமுறுவல் செய்து மிளிர்கின்றது. அத்தொழில்களில் அந்த ஆறு திருமுக மண்டலங்களும் முறைமையிற் சொன்னபடியே நடந்தது என்கின்றார்.